வெயில் பாருங்க பாருங்க பாருங்க, வெயில் அடிக்குது சுல்லுன்னு. பாருங்க, பாண்டிச்சேரியில் வெயில் அடிக்குது. ஒரு பீமை வெட்டி விட்டு போயிடுவாங்கறியா?
ஆ ஆமாம்.
பீமை வெட்டி விட்டு போயிடுவாங்கறியா? ஆங்கிலெல்லாம் வெட்டி எடுக்கணும்.
எட்டு இல்லையா?
ஆ வீடியோ ஓடிட்டுருக்கு, லைவ் வீடியோ, லைவ் வீடியோ ஓடிட்டுருக்கு,
எடுக்கல. நார்மலாக இருந்தால் ஒன்று கொடுங்க.
லைவ் தான் ஓடிட்டுருக்கு.
நார்மல்
நார்மல் இல்லைங்க, லைவ் நேரலை. எப்படியா வச்சுட்டு போயிடணும். அது பாட்டு ஓடிட்டுருக்கோம். எத்தனை பேர் தான் பார்க்குறாங்கன்னு பார்ப்போம்.
போட்டுவிடு. எதில்?
யூடியூப்பில் ஒன்று இதில் லைவில் போ வராது. போயிட்டு ஒன்று கட்டிட்டு வந்துடுறேன். எப்படி வைக்க முடியாது இந்த செல்லு கரெக்டாக இருக்குது வைக்கிற மாதிரி.
நாற்பதாச்சுன்னா போக வேண்டியதுதான், அவ்வளோதான். ஆ அதை தான் பார்க்குறேன் வைக்கிறதுக்கு தெரியலையே. நம்ம கட் பண்ணுற பீமு தெரிஞ்சாலும் நான் வைக்கலாம். கட் பண்ணுற பீமு கீழே போகுது. சரி வேண்டாம் விடு. நாலு நிமிஷம் போட்டிருக்கேன். கலவலியோ ஒரு கலவலி மக்களை. மணி என்னாச்சு? சரி போயிட்டு ஒன்று ஒன்று வச்சுட்டு வருவோம். லைவே இப்போல்லாம் யாரும் வர விரும்புறதில்ல. லைவே யாரும் விரும்புறதில்ல இப்போ.